Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி. சென்னையில் இட்லிக்கு ஃபேமஸான ஒரு கடையில் கொடுக்குற ஒரு அட்டகாசமான சட்னி. இந்த சட்னிக்காகவே அந்த கடைக்கு நிறைய பேர் சாப்பிட வருவாங்க. அந்தளவுக்கு ஒரு சீக்ரெட்டான சட்னி இது. இன்றைக்கி நாம் அந்த சட்னியோட டேஸ்ட்டில் ஓரளவுக்கு பொருந்துற மாதிரியான டேஸ்ட்டில் சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கங்க. ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. ஒரு 5 பல் பூண்டும் சேர்த்துக்கங்க. இப்போ இது மூணுமே நல்லா வதங்கி வரட்டும். உளுந்து நல்லா வறுபட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு இந்த உளுந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு லேசாக செவக்கிற வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து இந்தளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் அடுத்து இதில் ஒரு 3 நல்ல பழுத்த தக்காளியை, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்காங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி லேசாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு தக்காளி அதுவே நல்லா வதங்கி கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. உளுந்தையும் தக்காளியும் சேர்த்து அரைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. அந்த சட்னி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக எண்ணெயில் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை மட்டும் சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளவுதான், சூப்பரான சட்னி நல்லா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி கூட சுட சுட இட்லி இல்லைன்னா தோசை சேர்த்து கொடுத்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.